Welcome guys, நான் உங்கள் HARD WORK TNPSC-லேருந்து தினமும் நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூனிட் 6ல் திருக்குறள் சார்ந்த அதிகாரம் சார்ந்த கேள்விகள் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். அதே மாதிரி இன்றைக்கி யூனிட் 6ல் திருக்குறள் பெஸ்ட் அதிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேள்வி, அதாவது சான்றோர் உரைகளை கேட்டல். இதில் இருக்க அதிகாரத்தை எல்லாமே ஃபஸ்ட் நம்ம பார்த்துருவோம். ஒன் டைம் நம்ம ரீட் பண்ணுறதுனால நம்ம கண்டிப்பாக ஒரு கொஷின்ஸ் வந்து அட்டன் பண்ணலாம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. இந்த திருக்குறள் வந்து உங்களுக்கு அடிக்கடி கேட்டு கேட்டு மைண்டில் ஸ்கூல் படிக்கலேருந்தே ரெஜிஸ்டர் ஆன திருக்குறள் தான். என்ன சொல்கிறாங்க? செல்வத்திலே சிறந்தது கேள்வி செல்வம் தான் வந்து சொல்லுவாங்க. எல்லா செல்வங்கள், அந்த கேள்வி செல்வம் தான் என்னன்னா எல்லா செல்வங்கள்லையும் வந்து முதன்மையானது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. செவி செல்வம்னா என்ன அப்படின்னா, செவி அப்படின்னா கேள்வி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தலை அப்படின்னு என்னன்னா முதன்மை. ஓகேங்களா? அதே நியூ புக்கில் பாருங்க, செல்வத்துள் செல்வம் செவி செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. அதான் செல்வத்திலே சிறந்தது என்ன அப்படின்னா கேள்வி செல்வம், கேட்டறியது கேள்வி செல்வம். பிற வழிகளையும் செல்வங்களை விட சிறந்ததுனாலும் இந்த கேள்வி செல்வத்தை தான் சொல்கிறாங்க. இதில் என்ன அணி வந்து பயின்று வந்திருக்கு அப்படின்னா, வந்த சொல்லே மீண்டும் மீண்டும் வந்து வந்திருக்கனால அது வந்து என்னது? சொற்பொருள் பின்வரும் நிலையணி. ஒரு சொல்லு ஒரு பொருள் திருப்பி திருப்பி அதே தான் வருது. அதனால சொற்பொருள் பின்வரும் நிலையணி. என்ன அணின்னு கேட்டாங்கன்னா என்ன பண்ணணும்? செல்வத்துள் செல்வம்னாலே சொற்பொருள் பின்வரும் நிலையணி. அடுத்தது பாருங்க, செவிக்குணவு இல்லாத போது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும். என்னது? செவிக்குணவு இல்லாத போது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும். செவிக்குணவாகிய நல்லறிவு நமக்கு வந்து கிடைக்கலனா அப்படின்னா வயிற்றுக்கு கொஞ்சம் உணவு வந்து அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுல போல்துன்னா என்னது? பொழுது. ஈயப்படும்னா என்னன்னா அளிக்கப்படும். வயிற்றுக்கும் இழிவு சிறப்புமை வந்து சொல்றாங்க. இலக்கண குறிப்பு, வயிற்றுக்கும் அப்படின்னா இழிவு சிறப்புமை. பிரித்தெழுதுனாங்க அப்படின்னா செவிக்குணவு அப்படின்னா செவிக்கு கூட்டல் உணவு அப்படின்னு சொல்லி எழுதுறாங்க. சரிங்களா? அடுத்தது பாருங்க, செவியுணவின் கேள்வி உடையார் அவியுணவின் ஆன்றோரொடப்பர் நிலத்து. ஓகேவா? என்னன்னா செவிக்கு உணவாகிய கேள்வினை உடையார், அதாவது செவிக்கு உணவு தான் என்ன அப்படின்னா கேள்வி. அப்படி இருக்கவங்க இந்த உலகத்துல வாழ்ந்தாலும் அவர் அவி உணவை கொள்ளும் என்ன சொல்றாங்கன்னா தேவர்களுக்கு ஒப்பானவர்கள்னு சொல்லிட்டு இந்த திருக்குறளை சொல்றாங்க. சொல் பொருள் பாருங்க, அவி உணவு அப்படின்னா தேவர்களுக்கு வேள்வியின் போது கொடுக்கப்படும். தேவர்கள் வேள்வி நடக்குது அப்படின்னா அப்ப கொடுக்குற உணவு யாருக்கு? தேவர்களுக்கு. அதை தான் என்ன சொல்றாங்க? அவி உணவு. ஆன்றோர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்வி, கேள்வி, பண்பு இதுல சிறந்தவர்களை தான் ஆன்றோர், நம்ம சான்றோர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்தது ஒப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒப்பாவர். ஓகேவா? இலக்கண குறிப்பு, அவி உணவு அப்படின்னா இரு பெயரிட்டு பண்பு தொகை. சிறப்பு பெயர் முன்னாடியும் பொது பெயர் வந்து பின்னாடியும் வந்துச்சுன்னா அதை நம்ம என்ன சொல்லுவோம்? இரு பெயரிட்டு பண்பு தொகை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேவா? அடுத்தது கற்றலை ஆயினும் கேட்ட அஃதொருவருக்கு ஒட்கத்தின் ஊரான் துணை. என்னன்னா ஒருவருக்கு கற்க வாய்ப்பு நம்ம வந்து நமக்கு படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? அப்போ கற்றுவங்கள்ட்ட போயிட்டு நம்ம கேட்டு கற்றுக்கணும். வாழ்க்கையில் நம்ம தளர்ச்சி அடையும் போது அக்கேள்வி அறிவானது அவனுக்கு ஊன்றுகோலாக துணையாக நிற்கும். நம்ம கற்றுக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா நம்ம போய் ஒருத்தர்கிட்ட கேட்டு கற்றுக்கணும். சரிங்களா? அதுதான் நமக்கு வந்து தூண்டுகோலாக நிற்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் ஒர்க்கம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தளர்ச்சி. சரிங்களா? ஊற்று அப்படின்னா வலித்தல் விகாரம். இலக்கண குறிப்பு. ஊற்றல் அப்படின்னா வலித்தல் விகாரம். பகுபத உறுப்பிலக்கணம். கேட்டவன் நம்ம எப்படி பிரிக்கலாம்? கேட் கூட்டல் கான்னு சொல்லி பிரிக்கலாம். அதே மாதிரி கேள்னா பகுதி, இட்டானது விகாரம், காலை முடிஞ்சா வியங்கோல் வினைமுற்று விகுதி. அது உங்களுக்கே தெரியும், ஈஸியாக போட்டுருவீங்க. அடுத்த திருக்குறள் பாருங்க. இழுக்கல் உடையுளி ஊற்றுக்கோள் அற்றே ஒழுக்கம் உடையார்வாய் சொல். என்ன சொல்றாங்கன்னா, வழுக்குகின்ற நிலத்தில் ஊன்றுகோல் உதவுவது போல, இப்போ ஒரு இடத்துல சறுக்குது அப்படின்னா அந்த இடத்துல நம்ம குச்சி வச்சோம்னா நமக்கு சறுக்காது. அப்போ எது ஹெல்ப் பண்ணுது? அந்த குச்சி தான் நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணுது. அதே மாதிரி தான் நல்லொழுக்கம் மிக்க பெரியோரின் வாய்ச்சொற்கள் வாழ்க்கைக்கு, பெரியோரை நம்ம வாழ்த்துனாங்கன்னா அது வந்து வாழ்க்கைக்கு வந்து உதவும் அப்படின்றாங்க. ஊன்றுகோல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊற்றுக்கோள்னா ஊன்றுகோல், அற்றே அற்றே அப்படின்னா போன்றதே. இலக்குணி குறிப்பு பாருங்க. ஒழுக்கல், ஒழுக்கம் அப்படின்னா தொழிற்பெயர்கள், தல் கல்ல முடிஞ்சா நம்ம தொழிற்பெயர்கள் சொல்லியிருக்கோமா? ஓகே. ஊற்றுக்கோள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊற்றுக்கோள் அதான் ஊன்றுகோல். வலித்தல் விகாரம். இதுல என்ன அணி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓமை அணி வந்து வந்திருக்கு. சரிங்களா? அடுத்தது எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும். சரிங்களா? எவரும் அறிஞரின் நல்லுரைகளை கேட்டல் வேண்டும். யாராக இருந்தாலும் சரி அறிஞரோட நல்ல சொல்ல வந்து கேட்கணும். அந்த நல்லுரை எவ்வளவு சிறந்ததாக இருந்தாலும் சரி அந்த அளவுக்கு நமக்கு வந்து பெருமையை வந்து தேடித்தரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பொருள் பாருங்க. எனைத்தானும் அப்படின்னா எவ்வளவு சிறியதாயினும், எவ்வளோ சின்ன ஒரு நல்லுரை செஞ்சாலும் நம்ம வந்து கேட்கணும். அனைத்தானும் அப்படின்னா கேட்ட அளவுக்கு, ஆன்ற அப்படின்னா நிறைந்த, ஆன்ற பொறுமை இலக்கண குறிப்பு என்ன? ஆன்ற ஆளை வந்தால் அது என்ன சொல்லணும்? பெயரெச்சம். சரிங்களா? ஆளை முடிஞ்சா அது என்னது? ஆன்ற பெருமை. அப்ப பெயரெச்சம். அடுத்தது பாருங்க. எனைத்தானும் நல்லவை கேட்ட அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும். இதேதான், எவ்வளவு சிறிதானாலும் நல்லவர்களை கேட்டால் கேட்ட அளவுக்கு வந்து நம்ம பெருமை உண்டாகும். New book. அடுத்தது பிழைத்துணர்ந்தும் பேதமை சொல்லார் இலைத்துணர்ந்தது ஈண்டிய கேள்வி அவர். இதுல என்ன சொல்றாங்க? நுட்பமாக ஆய்ந்தறிந்த கேள்வி அறிவுடையோர் சொல்பவரின் கருத்தை தவறாக உணர்ந்திருந்தாலும் ஒருபோதும், சரிங்களா, ஒருபோதும் தீய சொற்களை வந்து பேச மாட்டாங்க. சரிங்களா? நிறைய கேள்வி அறிவு இருக்கு, நல்லா ஆராய்ஞ்சு பேசுறாங்க அப்படின்னா ஒரு பொழுது என்ன சொல்றாங்க? தீய சொற்களை பேச மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பிழை துணர்ந்தும் அப்படின்னா தவறாக உணர்ந்திருந்தாலும், பேதமை அப்படின்னா அறியாமையின் பார்ப்பட்ட தீய சொற்கள், இலை துணர்ந்து நுட்பமாக ஆராய்ந்து, இந்திய அப்படின்னா ஆய்ந்தறிந்த. ஓகேவா? அடுத்தது அடுத்த கேள்வி, அடுத்த திருக்குறள் பாருங்க. கேட்பினும் கேளா தகவையே கேள்வியால் தோட்டப்படாத செவி அப்படின்னா கேள்வியால் துளைக்கப்படாத செவிகளும் கேட்கும் தன்மை இருப்பினும் கேளாத செவிகளாகவே கருதப்படும் அப்படின்றாங்க. அப்ப தகையவே அப்படின்னா தன்மை அதே, தோற்கப்படாத அப்படின்னா துளைக்கப்படாத. இலக்கண குறிப்பு பாருங்க. கேளாதவையே அப்படின்னா ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். சரிங்களா? ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். அடுத்தது நுணங்கிய கேள்விய ரல்லார் வணங்கிய வாயினராதல் அரிது. நுட்பமாகிய கேள்வியறிவு இல்லாதவர் பணிவான சொற்களை பேசுபவரை காண்பது அரிது. நுணங்கியனா என்ன? நுட்பமாகிய. வணங்கிய அப்படின்னா பணிவான. அதே தான் நியூ புக்லேயும் வந்து கொடுத்துருக்காங்க கீழே, அதே தான் வந்து நியூ புக்கில் கொடுத்துருக்காங்க. அடுத்தது 10வது திருக்குறள் பாருங்க. செவியின் சுவையுணரா வாயுணர்வின் மாக்கான் அவியனும் வாளினும் என். கேள்வியின் வாயிலாக செவிச்சுவை உணராது உணவின் வாயிலாக வாய்ச்சுவை மட்டுமே. நம்ம ஒருத்தவங்க கேள்வி கேட்குறோம் அப்படின்னா அப்போ நமக்கு சுவை தெரில, செவிச்சுவை தெரில, அதாவது காது வந்து சொல்கிறாங்க. அப்போ உணவின் வாயிலாக மட்டுமே உணரும் மக்கள் இறந்தாலும் என்ன வாழ்ந்தாலும் என்ன அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வாயுணர்வின் மாக்கள் அப்படின்னா வாய்ச்சுவை மட்டும் அறிந்தோர் அவ்வியுணவும் அப்படின்னா அவங்க நம்ம சொல்லும் போது செவி சுன காதே கேட்கல, ஆனால் சாப்பிடும்போது மட்டும் அது வாய்ச்சுவை மட்டும் தெரியுதுன்னா அவங்க இறந்தாலும் என்ன வாழ்ந்தா என்ன அப்படின்னு சொல்லி இந்த திருக்குறளை சொல்கிறாங்க. இம் இம் வந்திருக்கிறதுனால இலக்கண குறிப்பு பாருங்க. அவியினும் வாளினும் இம் இம் வந்திருக்கிறதுனால எண்ணுமை பிரித்து எழுதுனா சுவை உணரா, அப்படி பிரிச்சு எழுதுனா சுவை கூட்டல் உணரா. வாயுணர்வு வாய் கூட்டல் உணர்வுன்னு பிரிச்சு எழுதுவோம். சரிங்களா? அடுத்தது செவியர் சுவையுணரா வாயுணர்வின் மக்கள் அவ்வியினும் வாழினும் என். கேட்பதின் சுவையை உணராமல், அதாவது நம்ம சொல்றதை கேட்காம, சரிங்களா, நாய் சுவை, அதாவது நாவோட சுவை மட்டும், அதாவது நம்ம சாப்பிட்றோட சுவை மட்டும் உணர்ந்தா இருந்தா என்ன இறந்தால் என்ன அப்படின்னு சொல்றாங்க இந்த திருக்குறள்ல. ஓகேவா? ஓகே, இப்போ நம்ம கேள்வி அதிகாரத்துலேருந்து திருக்குறள் வந்து பார்த்தோம். ஆனால் இதில் நம்ம கொஸ்டின்ஸ் கேட்கல, இருந்தாலும் இப்போ கேட்கலாம். இப்போ நல்லது குரூப் 4 குரூப் 2 கேட்கலாம். அதனால நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்து எந்த அதிகாரத்தையும் விடக்கூடாது. நமக்கு எத்தனை அதிகாரம் கொடுத்துருக்காங்களோ அத்தனை அதிகாரத்துலேருந்து நம்ம வந்து கண்டிப்பாக படிச்சுட்டு போயிடுறோம். ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். டெய்லியும் நம்ம வீடியோஸ் ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். திருக்குறள் அதிகாரம் டெய்லியும் ஒன்று வந்து வந்துட்டு இருக்கும். Thank you, thanks for வாட்சிங்.